குரு பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி எப்பொழுது நடைபெறுகிறது? இந்த குரு பெயர்ச்சி மூலமாக 12 ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் உண்டு? குரு பகவானை நாம் இயக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் என்னென்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும்? இந்த குருவை இயக்கிறவங்க உறுதியாக என்ன செய்யக்கூடாதுன்னா, குரு வந்து உங்களுக்கு மேக்சிமம் 6, 8 இருக்கக்கூடாது. Astro Tamizha யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அனைவராலும் எப்பொழுது இந்த நிகழ்வு நடைபெறும், எப்பொழுது இந்த மிக முக்கியமான கிரக பெயர்ச்சி நடைபெறும் என்று எதிர்பார்க்கக்கூடிய, ஆவலாக காத்திருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி எப்பொழுது நடைபெறுகிறது, இந்த குரு பகவான் யார், இந்த குரு பகவானுடைய செயல்பாடுகள் என்னென்ன, இந்த குரு பெயர்ச்சி மூலமாக 12 ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் உண்டு, என்னென்ன விஷயங்கள்லாம் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடையப் போகிறீர்கள் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் குரு பெயர்ச்சி மூலமாக நம்மளுடைய மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுக்கு ஏற்படுகின்ற நல்ல விதமான மாற்றங்கள், செயல்பாடு தன்மைகள் மற்றும் குரு பகவானை நாம் இயக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் என்னென்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும் கட்டாயமாக அப்படிங்கிற பற்றி சொல்ல போகிறேன். ஸோ நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போக போகிறோம். குரு பெயர்ச்சியானது மே மாதம் 14ஆம் தேதி 2025 நடைபெறுகிறது. குரு பகவான் தற்போது வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷன் ராசிக்கு 2ஆம் இடத்தில் ரிஷபராசியில் அமர்ந்திருக்கிறார். இந்த மே மாதம் 14ஆம் தேதி காலபுருஷன் ராசிக்கு 3ஆம் இடமான மிதுன ராசியை நோக்கி பயணிக்கிறார். ஸோ இந்த மிதுன ராசியை நோக்கி குரு பகவான் பயணிக்கும் காலங்களில் என்னென்ன மாற்றங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஃபஸ்ட்டு குரு பகவான்னா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவகிரகங்களில் இயற்கை சுப கிரகமாக கருதப்படுபவரே குரு பகவான். தேவர்களில் அஸ்வகுரு, தேவகுரு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது தேவர்களில் வந்து பார்த்திங்கன்னா சுப கிரகங்களுக்கு அதிபதியாக, தேவர்களுக்கு சுப குருவாக இயங்குபவர் குரு பகவானாக செயல்படுகிறார். இந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா நவகிரகத்தில் வடக்கை நோக்கி அமர்ந்து தன்னுடைய பார்வையை செலுத்துவார். அதே போல் குரு பகவானுடைய செயல்பாடுகளில் மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒருத்தருடைய வீட்டில் அதாவது யாருடைய வீடாக இருந்தாலும் சரி, அவங்க வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வேண்டும் என்றால் குருவின் பார்வை கிடைக்க வேண்டும். இப்போ ஒரு மேசராசி அன்பர்கள் அல்லது மீனராசி அன்பர்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வேண்டும் என்றால் குருவின் பார்வை எப்பொழுதுமே கிடைத்தால் அவர்கள் உறுதியாக தன்னுடைய வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய செயல்பாடில் உள்ள தடைகள் விலகி வெற்றிகள் கிடைக்கும் என்பது ஐதீகம். காலபுருஷன் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் 9ஆம் இடத்ததிபதி மற்றும் 12ஆம் இடத்ததிபதியாக வருகிறார். காலபுருஷன் ராசிக்கு 9க்குரிய 12க்குரிய ஸ்தானத்தை அதிபதியாக குரு பகவான் வருகிறார். இந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த 2025 3 முறை கிரக நிகழ்வுகள் ஏற்படுத்தி கொள்கிறார். அதாவது மிதுன ராசிக்குள்ள மே மாதம் 14ஆம் தேதி நுழைகிறார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அதிசாரமாக, அதாவது 14ஆம் தேதி நுழைகிறவர் அதிசாரமாக கடக ராசிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி அதிசாரமாக மின்னோக்கி செல்கிறார். அப்போ கிட்டத்தட்ட அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 5 வரையும் என்ன பண்ணுறாரு, டிசம்பர் 5 ஸ்டார்டிங் வரையும் என்ன பண்ணுறாருன்னா கடகராசியில் பயணிப்பார். கடகராசியிலிருந்து பலபடி வக்ர நிலை அடைந்து திரும்பி எங்கே வராரு, நம்மளுடைய மிதுன ராசிக்குள்ளேயே டிசம்பர் 5 முதல் வக்ர நிலை அடைந்து மிதுன ராசிக்குள்ளே பயணிக்கிறார். அப்போ இந்த 3 முறை இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா 3 முறை வந்து குரு பகவானுடைய செயல்பாடுகளில் மாற்றங்கள் ஏற்படுகிறது. அப்போ இந்த குரு பகவான் செயல்பாடுகளில் மாற்றம் ஏற்படும் போது இந்த 12 ராசி நேயர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நிலையான தன்மை என்று, அதாவது கஷ்டமான சூழ்நிலைகள்னாலும் அது நிலையாக கிடையாது, சந்தோஷமான சூழ்நிலைகள்லையுமே நிலையான தன்மை கிடையாது. அப்போ 12 ராசி நேயர்களுக்குமே இந்த வருடம் குரு பெயர்ச்சியானது ஒரு அமோகமான முன்னேற்றத்தையும் பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானை ஒரு பிடித்து கொள்ள வேண்டும், அவருடைய பார்வையை முழுமையாக பெற வேண்டும், அவருடைய செயல்பாடை முழுமையாக தெரிஞ்சுக்கொள்ளணும், அதாவது முழுமையாக நம்ம அணிவிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது, அதாவது குரு உங்களுக்கு சரியான நிலையில் இல்லை, 6 8 12க்குள்ளே வந்துட்டார், ஸோ அப்போ எனக்கு என்னையா பண்ணணும், என்ன பண்ணணும்னு தெரியல அப்படின்னு ஒரு குழப்பத்தில் இருக்கீங்கன்னா, யானை இருக்குது பார்த்தீங்களா, கோயில்களில் உள்ள யானை அல்லது எங்கேயா யானையை வளர்ப்பாங்க பார்த்தீங்களா, அந்த யானை பாகனுக்கு உங்களால் முடிஞ்ச சிறு உதவி செஞ்சு அந்த யானைக்கு சாப்பாட்டுக்கான செலவு தொகை ஒரு நாளோ ஒரு மாதத்துக்கோ ஏதோ உங்களால் முடிஞ்ச உதவித்தொகை கொடுப்பது குரு பகவானுடைய முழு ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் யானை சாணி இருக்குது பார்த்தீங்களா, யானை சாணி சொல்லுவோம்ல, அதை வந்து எடுத்து வச்சு உங்களுக்கு வந்து வீட்டில் வந்து நீங்கள் விநாயகராக வடிவமைச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா வீட்டில் எந்த ஒரு தீய சக்திகளும் நெருங்க முடியாது. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரு பகவானுடைய முழு ஆதிக்கம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அதே போல் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மஞ்சள் ட்ரெஸ் போடுறது, மஞ்சள் ஆடைகள் உடுத்துவது மூலமாக குரு பகவானுடைய முழு ஆதிக்கமும் உங்களால் பெற முடியும். அதே போல் மஞ்சள் துண்டு எப்பவுமே நீங்கள் வந்து உபயோகப்படுத்தலாம். அதாவது குரு யாருக்கெல்லாம் 1ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடத்த அதிபதியாக 1 5 9 இணைவு, 3 7 11 இணைவாக ராசிக்கோ லக்னத்துக்கோ இருக்காருன்னா அவங்க அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் துண்டு கையில் வச்சுக்கிறது ரொம்ப ஒரு வெற்றியை கொடுப்பதற்கான செயல்பாடாக இருக்கும். அதே போல் குரு ஆதிக்கம் நல்லா இருக்கிறவங்க, அதாவது குரு திசை குரு புத்தி நடக்கிறவங்க வடக்கு பார்த்த வாசலில் இருப்பது மூலமாக வாழ்க்கையில் வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் குருவை இன்னும் கொஞ்சம் பலப்படுத்த வேண்டும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்கன்னா கல்லில் வந்து பார்த்திங்கன்னா புஷ்பராகம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரிஜினல் புஷ்பராகம் கல் வந்து போட்டுக்கொள்வது மூலமாக குருவை நீங்கள் என்ன பண்ணலாம், ஆட்டோமேட்டிக்காக இயக்க முடியும். அதாவது பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லும்போது ராசி கற்கள் எடுத்துக்கலாம். ஸோ அதில் வந்து புஷ்பராகம், ஒரிஜினல் புஷ்பராகம் வந்து நீங்கள் போடுவது மூலமாக குருவின் ஆதிக்கம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். யானை தந்தம் போடுறது ரொம்ப நல்லாயிருக்கும். யானை தந்தம் வாங்கி வீட்டில் வச்சுக்கிறது நல்லாயிருக்கும். அதுக்கு லைசன்ஸ் வேணும். ஸோ லைசன்ஸோடு வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா பாதிப்பு தன்மை கிடையாது. யானை முடி வாங்கி மோதிரமாக தங்கத்தில் செஞ்சு போட்டாலுமே, ஏன்னா யானை முடி உறுதியாக தங்கத்தில் தான் செஞ்சு போடணும். தங்கத்தில் செஞ்சு போடும்போது தங்கம் அப்படின்னாலே குருவோட ஆதிக்கம். ஸோ அப்போ நீங்கள் யானை முடியும் குருவோட ஆதிக்கம், இந்த ரெண்டையும் இணைக்கும் பொழுது பிரம்மாண்டமான ஒரு இயக்கம் உங்களுக்கு உறுதியாக உண்டு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த குருவை இயக்கிறவங்க உறுதியாக என்ன செய்யக்கூடாதுன்னா, குரு வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் 6, 8 இருக்கக்கூடாது. அதாவது உங்கள் லக்கணத்துக்கு 6ஆம் இடத்த அதிபதியாகவோ 8ஆம் இடத்த அதிபதியாகவோ இருந்து திசை நடத்தக்கூடாது. ஸோ இந்த அமைப்புகளில் மட்டும் இல்லாமல் இருந்தால் குருவோட இயக்கத்தை நீங்கள் இயக்கிக் கொள்ளலாம். அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த குரு பெயர்ச்சி காலங்களில் நீங்கள் வந்து குரு பகவானின் ஸ்தலமான திருச்செந்தூர் முருகன் கோவிலில் போய் மனசார வழிபாடு செய்வது மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றமும் மிகப்பெரிய முன்னேற்றமும் உண்டு. அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள திரு ஆலங்குடி நம்மளுடைய குரு பகவானுடைய ஸ்தலம், அந்த கோயிலில் போய் குரு பயிற்சி அப்போ நீங்கள் வழிபாடு செய்வது மூலமாக குரு பகவானால் கிடைக்கின்ற நல்ல விதமான முன்னேற்றங்களையும் நல்ல விதமான செயல்பாடுகளையும் நீங்கள் முழுமையாக பெற முடியும் என்பதை பற்றி கூறியிருக்கிறேன். ஸோ இது குரு பகவானுடைய குரு பயிற்சிக்கான ஒரு விளக்கம். அதே போல் உங்களை இயக்கிக் கொள்வதற்கான ஒரு ஆற்றலுக்கான செயல்பாடை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன பார்த்தீங்கன்னா, மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி மூலமாக 2025ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் தேதி நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சி மூலமாக ஏற்படுகின்ற மாற்றங்கள் முன்னேற்றங்கள் என்று பார்க்க போகிறோம்.